அனைவருக்கும் வணக்கம். இது என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஐயா நான் எப்படி தேடினேன்னா, நாண வெட்டியான்னு ஒரு அதாவது ஒரு புக்ஸு வந்து படிக்கும்போது நாண வெட்டியான்னு ஐயா பேசியிருந்தாங்க யூடியூப்பில். அதை பார்க்கும்போது இப்படி ஒரு மனுஷன் என்ன இவ்வளோ ஒரு அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காரு, இப்படிலாம் பற்றி இது பண்ணிட்டு இருக்காரு, உனக்கு ஐயாவை என்னால் ஏற்றுக்கவே முடியல. சரி, இது என்னதான் சொல்ல வராருன்னு அப்படியே பார்க்க ஆரம்பிச்சு தான் யூடியூப்பில் அப்படியே பார்க்க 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 கட்டத்த கிட்டத்தட்ட கடந்த ஒரு ரெண்டு வருடமாக ஐயாவை பற்றி நான் ஃபுல்லாக எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ என்ன தான் ஒரு முடிவுக்கு வந்துட்டு பிறகு தான் ஐயாவை பார்க்க வரணும்னு பல ஒரு ரெண்டு வருஷமாக நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்னென்னா, ஐயாவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக சரி வேலையின் காரணமாக என்னால் வர முடியல. சரி, உபதேசம் வாங்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது எனக்கு, அதனால் வாங்கணும்னு நினைக்கிறேன். கடவுளுடைய சித்தம், ஐயாவுடைய சித்தம் அது. இப்போ ஐயா வந்து நான் எப்படி ஒத்துக்கினேன்னா வந்துட்டு மனுஷன் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ற முழுமையாக எப்போ ஏற்றுக்கினேன்னா, வாழ்க்கைனா இதுதான், வாழ்க்கைனா புரிதல். பல யூடியூப்பை பார்த்தே நான் பல சில விஷயங்கள்லாம் எனக்கு வேறு மாதிரி புரிய ஆரம்பிக்கும். ஓ, ஐயா அது இதை தான் சொல்கிறாரா அப்படின்ற மாதிரி எனக்கு புரிதல் ஏற்பட்டுச்சு. அதில் ஐயாவை பார்த்தே ஆகணுன்ற ஒரு அடம் பிடிச்சி தான் வந்தேன். வந்ததும் ஐயா எனக்கு முதல் ஆசைனா ஐயாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு அதை என்னால் செஞ்சுட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த ஆனந்த வாழ்வு வந்து என்னென்னா, இது வந்ததுனால இன்று முதல் வந்து வாழ்க்கை என்னுடைய மாறுபட்ட கோணத்தில் சிந்திக்கக்கூடிய திறமையும், நான் எனக்காக மட்டும்தான் வாழணுன்ற ஒரு தன்மையை முதல் எனக்கு முக்கியத்துவம் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எனக்கு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டிருக்கு. இதனால் என்ன ஏன்னா வாழ்க்கை முழுக்க பிறந்தோம் வளர்ந்தோம் இடைப்பட்ட வரைக்கும் தான் வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு ஹாப்பியாக இருந்துட்டு போகிறதா, முடிஞ்சால் நாலு பேருக்கு உதவி, அவ்வளோதான். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நிஷாந்த், சிறுப்பிநகர்லேருந்து நான் வரேன். நான் ஐயா கிட்ட வந்து உபதேசமாக வாங்கியிருக்கேன். ஆனந்த வாழ்வு கிளாஸுக்கு வந்திருக்கேன். ஐயா கிட்ட எனக்கு என்ன பிடிக்குன்னா, ஒரு உண்மையை உணர்ந்த ஒரு மனுஷன். ஒரு உண்மையை உணர்ந்த மனுஷன் மக்களுக்கு வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், என் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ன்ற மாதிரி நான் பெற்ற இன்பத்தை நான் அனுபவிச்சதை எல்லாரும் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஐயா ஐயா இருக்கார். அவர்கிட்ட நானும் அனுபவம் பெற்றிருக்கேன். எனக்கு மூன்றாம் கண் விழிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், எவ்வளோ ஆன்மீகவாதிகள் நீங்கள் பார்த்துருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ ஆன்மீகவாதியை சந்திச்சிருக்கலாம். ஆனால் இவரை மாதிரி ஒரு ஆன்மீகவாதியை நீ சந்திச்சிருக்க முடியாது. நானும் எவ்வளோ ஆன்மீகவாதிகளோட பேச்சுக்களை கேட்டிருக்கேன். ஆனால் யாருமே எனக்கு திருப்தியை கொடுக்கல. எல்லாம் வள வளன்னு பேசுகிறாங்களே, என்ன சொல்ல வர நீ நீ என்ன சொல்ல வர? யாருமே சொல்லிங்களே. கடவுள் எனக்கு தெரியும், இவனுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஐயா சொல்கிறது அதுதான். உனக்கு அவனுக்கு தெரியும்னா உனக்கும் தெரியும். யார் சொல்ல மாட்டீங்க? எல்லாரும் கடவுளை பார்க்க முடியும், ஏன் சொல்ல மாட்டீங்க? ஆ எந்த ஆன்மீகவாதி சொல்கிறீங்க?
நான் ஐயாவோட பேசி கேட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உனக்கும் கடவுள் தெரியும், நீயும் கடவுள் அனுபவிக்கலாம், பிறந்த வளர்ந்தா சந்தோஷமாக போகலாம், அவ்வளோ. ஆனந்த வாழ்வில் வந்து உண்மையில நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் வரணுன்ட்டு. ஆனால் நான் வந்து இவர்கிட்ட அட்டன் பண்ணதே மூணே கிளாஸ் தான். ஒன்று satsang, இன்னொன்று உபதேசம், இன்னொன்று ஆனந்த வாழ்வு. இது மட்டும் தான் ஐயா கிட்ட அட்டன் பண்ணியிருக்கேன். எத்தனையோ வாட்டி எனக்கு அழுதுருக்கேன் தனியாக நான். என்ன என்னோடய சந்தோஷம் எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அந்த அனுபவம் தான். எல்லாரும் வந்து பாருங்கள், அந்த அனுபவத்தை நீங்களும் அனுபவிக்கலாம், வெட்ட வெளியை நீங்களும் பார்க்கலாம். முதல்ல கடவுளை என்னென்னு உணர்ந்துட்டு வாங்க. எவ்வளோ பேர் பேச்சு கேட்டுருக்கலாம். இவ ஐயா வெளிப்படையை பார்த்துட்டு மட்டும் வந்துடாதீங்க, யூடியூப் மட்டும் பார்த்துட்டு தயவு செஞ்சு வந்துடாதீங்க. உணர்ந்துட்டு அவருக்கு வரணுன்றவங்க மட்டும் வாங்க. யாரும் இங்கே கட்டாயப்படுத்தி உங்களை கூப்பிட விரும்ப கூப்பிடல, யாரும் கட்டாயப்படுத்தவும் இல்லை ஐயா. முதல்ல யாரும் வந்து கட்டாயப்படுத்தி வாங்க நீங்கள் வாங்கன்ட்டு யாரும் இங்கே சொல்லலை. விருப்பப்பட்டு வாங்க. உண்மையிலே சொல்கிற உண்மையை உணர்ந்து ஒரு மனுஷன் பேசுகிறாரு, தயவு செஞ்சு வாங்க.
வணக்கம், என் பேர் கலைச்செல்வன், சொந்த ஊர் காரைக்கால். எனது நண்பர் இதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஐயாட்ட ஆனந்த வாழ்வு அப்புறம் உபதேசம் வாங்கிட்டு போயிருந்தார். அதை வாங்கிட்டு போயிட்டு ஐயாவை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காப்புல. இருந்தாலும் நான் அதை அவ்வளோ ஒரு அலட்சியமாக எடுத்துக்கிட்டு ஒன்றும் நான் பார்க்கல. அதுக்கப்புறம் யூடியூப்பில் வீடியோலாம் நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமேலுக்கு சரி நம்ம போக வேணாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நானும் என் நண்பரும் வெளிநாட்டில் இருக்கிறப்ப ஒரு நாள் ஐயா கனவுல வந்தார். வந்து நான் என் நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன், இதாட்டம் வந்துட்டாப்புல தளபதி வந்து என் தோள் மேலே கையை போட்டு சிலையை நல்லா செய்ப்பா, நான் இருக்கேன் பக்கத்தில் அப்படின்னு சொன்னார். அதை அப்படி நான் பெருசாக எடுத்துக்கல, விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு கீழே போயிட்டு இருக்கிறப்ப என் மேலே தோல் கையை போட்டது வந்து என் நண்பர் மேலே போட்டு அதே வார்த்தையை சொன்னாப்புல. அப்புறம் நான் அந்த satsang நடக்கிறப்ப கூட நான் கேட்டேன் ஐயாட்ட, கனவுல நடக்கிறது திரும்ப நடக்குமா அப்படின்னு கேட்டேன். இது வரைக்கும் எனக்கு நடந்ததில்லை, ஆனால் இன்னைக்கு அதை வந்து நான் உணர்ந்தேன். அவ்வளோதான். நான் ஐயாட்ட அந்த உபதேசம் வாங்கலை, வாங்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவரஞ்ஜனி. நான் சிரிப்பி நகர்லேருந்து வரேன். எனக்கு இவரை பற்றி நான் யூடியூப்பில் பார்க்கல, எதுலேயும் பார்க்கல. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து முன்னாடி வந்து எல்லாம் வந்து இங்கே பார்த்துட்டு போனதுனால அவர் கூட எனக்கு கம்பல்லாம் பண்ணல. நானாக தான் சரி போகலாம் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஓகே இதுதான் வாழ்க்கை அப்படின்னு இவர்கிட்ட இருந்து புரிஞ்சுக்கினேன். இருக்கிற வாழ்க்கையை நம்ம நம்மளாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் வாழ்க்கைன்னு இவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கினேன். எல்லோரும் வாங்க, சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்குங்க. Thank you.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.